ஏற்றத்தாழ்வான ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய சமுதாயத்தில் காலங்காலமாக உங்களுக்கு அதெல்லாம் வராது, உங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்கள் இங்கே இருங்க, நீங்கள் வாயை மூடிட்டு இருங்க, சமையலறையில் இருங்க, என்னை கவனியுங்கள், குழந்தைகளை பாருங்கள் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பகுதியினரை கீழே தள்ளக்கூடிய, ஒரு பகுதியினரை மட்டும் மேலே இருக்கக்கூடிய சமத்துவம் இல்லாத, ஈக்குவாலிட்டி இல்லாத விஷயங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சா இவ்வளோ பெரிய முன்னேற்றங்களால் அப்படின்னா அதுதான் இல்லை. பெண்களே, உங்கள் புகைப்படத்தெல்லாம் போடாதீங்க, பத்திரமா இருங்க, நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுனால தான் வயலன்ஸ் அதிகரிக்குது அப்படின்னு சில அறிவுரைகள்லாம் தரப்படுது. ஏற்கனவே இன்இக்வாலிட்டி இருக்கும் பொழுது யார் கீழே இருக்காங்களோ அவங்கள மேலே கொண்டு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறதுங்கிறது தான் ஈக்விட்டி, சம பங்கு, சம வாய்ப்பு, சமநிலைன்னு அர்த்தம். எல்லா பெண்களுக்கும் நடந்துச்சா, உனக்கு மட்டும் ஏன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பல பேர் ஒரு பெண்ணினுடைய புகைப்படத்தை நியூடாவோ மார்ஃப்டாவோ தவறாகவோ பயன்படுத்தி வந்துருச்சுன்னா அந்த கொடுமையை தாங்காம தற்கொலை பண்ணி கொண்ட பெண்கள் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா அந்த டிஜிட்டல் கிரைமுக்கு பெண்களையே காரணம் காட்டுறதுங்கிறது அவ்வளவு மோசமான ஒரு வன்முறை. இந்த வருடம் ஐநா சபையுடைய வயலன்ஸ் அகெயின்ஸ்ட் விமெனுக்கான 2 வாரங்கள், வயலன்ஸ் அகெயின்ஸ்ட் விமென் ஃபார்ட்நைட் அப்படிங்கிற இதனுடைய தலைப்பு வந்து unite for ending digital violence against women and girls அப்படிங்கிறது தான். அப்போ வயலன்ஸ் அகெயின்ஸ்ட் விமென் வந்து குடும்பங்களில், சமூகத்தில், பொதுவெளிகளில் இருக்க இன்ஸ்டிடியூஷன்ஸில் மட்டும் கிடையாது, அது வந்து டிஜிட்டல் வேர்ல்டுலேயும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகன் தான் இந்த ஆண்டினுடைய தலைப்பாக வச்சுருக்காங்க. சமூகம் நிறைய மாற்றத்தை கொண்டு இருக்கு, டெக்னாலஜிக்கலாக டெவலப்மெண்ட் இருக்குது, நம்ம டிஜிட்டல் டெவலப்மெண்ட், நம்முடைய ஏஐ போன்ற விஷயங்கள்லாம் வந்து எக்கச்சக்கமான மாற்றங்களை கொண்டு வந்துருச்சு. அப்போ இந்த மாற்றங்களை கொண்டு வரும்போது சமூகத்தில் ரொம்ப பின்னாடி இருக்கக்கூடிய அல்லது பின்தங்கிய கருத்துக்கள், இல்லைன்னா ரொம்ப ஒரு குறிப்பிட்ட பகுதியினரை கீழே தள்ளக்கூடிய, ஒரு பகுதியினரை மட்டும் மேலே இருக்கக்கூடிய சமத்துவம் இல்லாத, ஈக்குவாலிட்டி இல்லாத விஷயங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சா இவ்வளோ பெரிய முன்னேற்றங்களால் அப்படின்னா அதுதான் இல்லை. டிஜிட்டல் வயலன்ஸ் வந்து பெண்களுக்கு எதிராக ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ டிஜிட்டலாக வந்து பல விஷயங்கள் மாறுறதுங்கிறது ஒரு சயின்ஸும் டெக்னாலஜியும் வளர்வதற்கான ஒரு இண்டிகேட்டர். அந்த இண்டிகேட்டர்ஸில் கூட விமனுக்கு எதிரான வயலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கிறது என்னன்னு சொன்னால், இந்த விஞ்ஞானம் பெண்களுக்கு எதிரானது இல்லை. விஞ்ஞானம் பெண்களுடைய வயலன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது இல்லை. டெக்னாலஜி வந்து விமனுக்கு எதிரான வயலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறது இல்லை. அது வந்து ஜெண்டரை பார்க்கறது இல்லை. ஆனால் அதை பயன்படுத்தக்கூடிய மக்கள் அங்கேயும் வயலண்ட்டாக இருக்காங்க. திரும்பவும் சமுதாயத்திலேருந்து, குடும்பங்கள்லேருந்து, அரசுக்கிட்டே இருந்தெல்லாம் என்ன விஷயம் வருதுன்னா, பெண்களே உங்கள் புகைப்படத்தெல்லாம் போடாதீங்க, பத்திரமா இருங்க, நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுனால தான் வயலன்ஸ் அதிகரிக்குது அப்படின்னு சில அறிவுரைகள்லாம் தரப்படுது. இந்த அறிவுரைகளை வந்து நம்ம வேண்டான்னு சொல்லியோ, குழந்தைகளையோ விஷயம் தெரியாதவர்களையோ பாதுகாப்பாக இருக்க சொல்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வயலன்ஸுக்கு, டிஜிட்டல் வயலன்ஸுக்கு இப்படி இருக்கக்கூடிய பெண்களும் அல்லது குழந்தைகளோ மற்றவங்களோ பண்ணக்கூடிய தவறு தான். அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய பல விதமான பெண்களுக்கு எதிரான ஒரு மோசமான மார்ஃபிங்லேருந்து, ஃபிஷிங்லேருந்து, அவங்களுடைய இமேஜஸ் அப்யூஸ் பண்ணுறதுலேருந்து, ஐடென்டிட்டி தெஃப்ட்லேருந்து இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு விஷயங்களை இதில் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு டிஜிட்டல் நாலேஜ் அல்லது ஒரு டெக்னாலஜிக்கல் நாலேஜ் வந்து விமனுக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து சரியானது, உண்மையானது, ஏற்றுக்கொள்ள வேண்டியது. எங்கெல்லாம் விமனுக்கு வாய்ப்பு இல்லையோ, எதையெல்லாம் கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையோ, அதெல்லாம் கற்றுக்க முடியாது. அப்போ எது சமூகத்தில் முன்னேறிய விஷயமா இருக்கோ, எது வந்து மாற்றங்களை கொண்டு வருதோ, அதெல்லாம் ஆண்களுக்கானது, அதெல்லாம் மென்னுக்கானதுன்னு சொல்லி அந்த இடங்கள்ல பெண்களுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாகுது. ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதாவது ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டி. ஈக்குவாலிட்டிங்கிறது சமத்துவம் அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஈக்விட்டி அப்படிங்கிறது சம பங்கு, சம வாய்ப்பு, சமநிலை இப்படின்னு தமிழில் பல விஷயங்களை வந்து நம்ம அதுக்கு ஒரு வார்த்தையாக சொல்ல முடியும். ஈக்விட்டியை வந்து நம்ம பல வார்த்தைகளில் தான் புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் நம்முடைய மொழியே வளர்ந்துருக்கு. ஒரு சமூக நீதியை கூட நம்ம ஒரு ஈக்விட்டின்னு சொல்லுவோம். ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேரையும் சமமாக பாவிப்பது தான் சமத்துவம் அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேரும் சமத்துவம் இல்லாதவர்கள். ஒருவருக்கு வந்து நிறைய மொழிகள் தெரியும், எல்லாமே இருக்குது. ஒருத்தவங்களுக்கு ரொம்ப மொழி தெரியாது, இல்லை அவங்களுக்கு வந்து படிப்பு அறிவு அல்லது ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டில் நாலேஜ் இல்லைன்னா அந்த ரெண்டு பேரை நீங்கள் எப்படி சமத்துவமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னும் போது, மனிதனுங்கிற அடிப்படையில் உரிமைகளை கொடுக்கறது போது சமத்துவமாக தான் இருக்க முடியும். ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்கிறது ரெண்டு பேருக்குமே இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த அசமத்துவம், இந்த இன்ஈக்வாலிட்டியை பார்த்து நீட் பேஸ்டாக யாருக்கு என்ன தேவை இருக்கிறதோ அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களை செய்தால்தான் அங்கு உண்மையான சமத்துவம் இருக்கும். ஒரு பெண் வந்து வெளியில போனதே இல்லை, அவங்கள்ட்ட ஒரு பைசாவுமே இல்லை, சம்பாதிக்கிற பணம் முழுவதும் ஆண்கள் தான் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணால தனக்கு தேவையானவர்களை பார்ப்பதற்கோ, ஒரு கோவில் திருவிழாவுக்கோ, கலாச்சார ரீதியாக பண்பாட்டு ரீதியாக இணைந்து கொள்வதற்கோ வாய்ப்பே இல்லைன்னா, ஒரு பஸ்ல அவங்களுக்கு இலவசமான பிரயாணம், அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை அதுக்கு ஏற்படுத்துதுன்னு சொன்னால் அவங்க மற்றவங்களோட சமூகத்தில் மற்றவர்களோட கலந்துரையாடுவதற்கும் பேசுவதற்கும் வேறு இடங்களுக்கு போகிறதற்கும் பொது வெளிகளை அவர்கள் பயன்படுத்துவதற்கும் இந்த இலவசமாக இருக்கக்கூடிய பஸ் பயணம்ங்கிறது ஒரு வாய்ப்புன்னு வச்சுக்கோங்க. இதுதான் ஈக்விட்டின்னு சொல்கிறோம். ஏன் ஆண்களுக்கெல்லாம் நீங்கள் சமத்துவமாக எங்களுக்கும் ஃப்ரீ பஸ் கொடுக்கல அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே இன்இக்வாலிட்டி இருக்கும் பொழுது யார் கீழே இருக்காங்களோ அவங்கள மேலே கொண்டு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறதுங்கிறது தான் ஈக்விட்டி. சம பங்கு, சம வாய்ப்பு, சமநிலைன்னு அர்த்தம். அதுதான் உண்மையான சமத்துவமும் கூட. ஒரு 5 வயது குழந்தையும் 10 வயது குழந்தையும் 15 வயது குழந்தையையும், எல்லாரும் குழந்தைகள் தான், 18 வயசு கீழே, 3 பேரையும் ஒரே வரிசையில் நேர்கோட்டில் நிற்க வச்சு ஓட்டப்பந்தயத்தில் ஒன்றா வச்சா அது எப்படி நமக்கு கேள்விப்பட்ட உடனேவே பார்த்த உடனேவே அது அநியாயம், அது நியாயம் இல்லாதது, இது அநியாயமானது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமோ, அப்படிதான் சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் பிரிவினரை நம்ம ஒன்றா பார்க்கறதுங்கிறது நியாயமற்ற ஒரு செயல், ஒரு வெளிப்பாடு. அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் உலகத்தில் அது டிஜிட்டல் அறிவும் அல்லது அறிவு செல்வங்களையும் அல்லது டிஜிட்டல் பயன்பாடுகளையும் அவங்களும் பயன்படுத்தணும்னு சொன்னால் ஆக்சஸ், அவர்களுக்கான அணுகுதலுக்கான வாய்ப்பு இருக்கணும். அப்படி வாய்ப்பு இருக்கணும்னு சொன்னால், அப்படி வாய்ப்பு தேவைன்னு சொன்னால் அவர்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சம அளவுக்கு இருக்கணும். So equal opportunity and equal access, இந்த ரெண்டும் தான் அவர்களுக்கான ஈக்விட்டியாக இருக்கும். ஈக்விட்டிங்கிறது ஒரு சமநீதின்னு வச்சுக்கலாம். அப்போ யாருக்கு எந்த வாய்ப்பு தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டிருக்கோ அப்படி மறுக்கப்பட்டவங்களுக்கு மற்றவர்களை விட அதிகமான வாய்ப்பு கொடுக்கறது அல்லது சமத்துவத்திற்கு கொண்டு வருவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு தரதுங்கிறது தான் ஈக்விட்டினோட ஒரு கான்செப்ட். இதன் காரணமாக தான் இன்றைக்கு கூட இடஒதுக்கீடுகள் பெண்களுக்காக இருக்கிறது. கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் உள்ளாட்சி மன்றங்கள்லையும் தேர்தலில் அவங்க போட்டியிடுறதுலையும் இதெல்லாம் இருக்குன்னு வரதே வந்து இந்த ஏற்றத்தாழ்வான ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய சமுதாயத்தில் காலங்காலமாக உங்களுக்கு அதெல்லாம் வராது, உங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்கள் இங்கே இருங்க, நீங்கள் வாயை மூடிட்டு இருங்க, சமையலறையில் இருங்க, என்னை கவனியுங்கள், குழந்தைகளை பாருங்கள் அப்படின்னு குடும்பங்களில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு, பராமரிப்பு, மறு உருவாக்கம் அப்படிங்கிற ரிப்ரொடக்ஷன் ஒர்க்கில் மட்டும்தான் பெண்களை பயன்படுத்துறதுன்ற இந்த சமுதாயத்தில் மாற்றம் நிகழ்ந்தே ஆக வேண்டும். இவங்களும் சோஷியல் ப்ரொடக்ஷனுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஈக்குவாலிட்டி மட்டும் இல்லாமல் ஈக்விட்டியும் ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அதனால பல பேர் இதெல்லாத்தையும் புரிஞ்சிக்காம ஈக்விட்டியை பற்றி சொல்லும் பொழுது பெண்களுக்கு ரொம்ப அதிக வாய்ப்பு கொடுத்து கெடுக்கிறாங்க, பெண்களுக்கு வந்து ஏற்கனவே உரிமைகள் அதிகமாக இருக்குது, இதையும் கொடுத்து அவங்கள மோசமான நேரத்துக்கு தள்ளுறாங்க, பெண்கள் வந்து இப்போ ஆக்கிரமிப்பாளர்களாக மாறுறாங்க, பெண்கள் வன்முறையாளர்களாக மாறுறாங்க அப்படின்னு எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கக்கூடிய பெண்கள் செய்யக்கூடிய வன்முறையை உதாரணமாக காண்பித்து எல்லாரும் இப்படிதான் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு போலியான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி வட இந்தியாவில் ஒரு பெண் தான் விரும்பிய ஒரு நபரை திருமணம் செய்து கொள்வதற்கு வீட்டில் அனுமதிக்காம கட்டாய திருமணம் செய்து வைத்த பின்னால் அந்த பெண் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து அந்த கணவரை வந்து கொன்னுட்டாங்கங்கிற ஒரு வழக்கை நம்ம எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த விஷயத்துல கூட அந்த பெண்ணுக்கு மறுக்கப்பட்ட வாய்ப்பு என்ன, அந்த பெண்ணுக்கு எதெல்லாம் சொல்லக்கூட முடியாதுங்கிற நிலைமையில் இருந்தாங்க. அவர்களுக்கான ஆக்சஸ் வெளியில போறதுக்கோ, வீட்டிலிருந்து வெளியில போய் வேற இடத்துல தங்கி வேலை செய்து பிழைத்து வாழ்வதற்கான வாய்ப்புகளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸோ இல்லாமல் இருக்கும் பொழுது குறுக்கு வழியில சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் சிந்திக்கிற மாதிரி பல ஆண்களும் சமூகம் முழுக்க நடந்திருக்க குற்றங்கள்ல பார்த்து அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு தானும் ஒரு குற்றவாளியா மாறுறாங்க. அப்ப அந்த குற்றவாளியா மாறுறது என்பது பிறக்கும் பொழுது ஆகிறது இல்லை, ஒரு பெண்ணாக வளரும் போது ஆகிறது இல்லை, ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில உருவாகிறாங்கன்னும் போது மீண்டும் மீண்டும் சமூகம் சமமான ஆக்சஸும் சமமான ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்காமல் இருக்கிறதுங்கிறது சமத்துவமற்ற நிலையில வைக்கிறது. அதை எல்லாருமே அமைதியாக அடிபணிந்து ஏற்றுக்கொள்வார்கள் என்பதில்லை. நிச்சயமாக ஒரு துளி கூட அந்த பெண்ணுடைய குற்றச் செயலை நாம வந்து ஏற்றுக்கொள்ளவோ நியாயப்படுத்தவோ முடியாது. எப்படி ஒரு குற்ற செயலை நியாயப்படுத்த முடியாதுங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியுமோ அதே போலதான் ஒரு சமத்துவம் இல்லாத நிலையில பெண்களை பார்த்து டிஜிட்டல் கிரைம் நடக்கிறது உங்களால தான் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றோம். இதுக்கு பேர் தான் விக்டிம் பிளேமிங், விக்டிம் ஷேமிங். எல்லா பெண்களுக்கும் நடந்துச்சா, உனக்கு மட்டும் ஏன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பல பேர் ஒரு பெண்ணினுடைய புகைப்படத்தை நியூடாவோ மார்ஃப்டாவோ தவறாகவோ பயன்படுத்தி வந்துருச்சுன்னா அந்த கொடுமையை தாங்காம தற்கொலை பண்ணி கொண்ட பெண்கள் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா அந்த டிஜிட்டல் கிரைமுக்கு பெண்களையே காரணம் காட்டுறதுங்கிறது அவ்வளவு மோசமான ஒரு வன்முறை. மன ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் நீதான் உன்னுடைய குற்றத்திற்கு, உனக்கு நடந்த குற்றத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்றதுங்கிறது இன்னொரு வன்முறையை அந்த பெண்ணு மேல செலுத்துறதுங்கிறது தான். அப்ப சமூகத்துல நம்ம என்ன சொல்ல முடியாதுன்னா, ஒரு பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து நீங்க தான் உங்க பிரச்சனைக்கு காரணம்னு சொன்னா பாதிப்பு செலுத்துற, தவறு செய்கிற, குற்றம் இழைக்கிற குற்றவாளிகளை நம்ம காப்பாத்துற வேலையை தான் செய்யறோங்கிறது தான். அப்ப இன்னைக்கு யுஎன் உடைய அந்த ஸ்லோகன் என்னன்னு சொன்னா end digital violence against all women and girls அப்படிங்கிறது. அப்ப இதை செய்ய வேண்டும் என்றால் இதற்கு எக்ஸ்கியூஸ் கிடையாது.